எவ்வளவு காசு கொடுத்தாங்க?
1000 ரூபாய் கொடுத்தாங்க.
எந்த சின்னத்துக்கு போட சொல்லி கொடுத்தாங்க?
உதயசூரியன்.
உதயசூரியன் போட சொல்லி 1000 ரூபா கொடுத்துருக்காங்க.
ஆமா,
இப்ப நான் வேற ஒருத்தவங்க வந்து 2000 ரூபா கொடுத்து ரெட்டலைக்கு போட சொன்னா 2000 ரூபா கொடுத்த போட்டுருவேன்.
போட்டுருவேன். ஆ, ஏமாத்தி இல்லை, அவன் பிரிப்பட்டு கொடுத்தாங்க.
அப்ப அந்த 1000 ரூபா கொடுத்தவனை ஏமாத்துறது இல்லையா? அது போய் அது எப்படி? யாரு பெரிய போட்டு கொடுத்தா?
அவன் என் புள்ள.
நான் கேட்கறது 1000 ரூபா கொடுத்து உதயசூரியக்காரர் ஓட்டு போட சொல்லியிருக்காரு, காசை வாங்கிட்டேன், திரும்ப என்னைகிட்ட வந்து காசு கேட்கிற.
ம், ஆமா, கேட்க மாட்டேன்.
இப்ப கேட்டியா இல்லையா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி.
இல்லைங்க, உனக்கு விருப்பம் பண்ணா கொடுங்க, இல்லை விடுங்க.
விருப்பம் இருக்கு இல்ல, காசு கொடுக்கறதுக்கு விருப்பம் இருக்கு, காசு இல்ல.
ஆ, இல்லைன்னு சொல்றீங்க, அது ஒத்துக்கிறேன்.
இல்லைன்னு சொல்லல, விருப்பம் இருக்கு, காசு முடியாது.
ஆ,
இப்ப உங்களுக்கு ஓட்டுக்கு யாரு காசு கொடுத்தா?
அது உதயசூரியன்.
உதயசூரியனுக்கு உறுதியா இப்ப உதயசூரியனுக்கு ஓட்டு போடுற, காசு வாங்கிட்ட, 1000 ரூபா வாங்கிட்ட, அந்த 1000 ரூபா லஞ்சம் தானே?
ஆமா ஆமா, கண்டிப்பா. ஆ,
லஞ்சம் தானே?
ரஞ்சன் தான்.
லஞ்சம் வாங்கிட்ட. உண்மையிலே உண்மையை ஒத்துக்கிட்ட மகாராஜா நீதாயா? உன் பேர் என்ன?
கணபதி.
கணபதி. அல்ல வேடியா. எந்த ஊரு? இந்த ஊர் என்ன?
இந்த முட்டத்தூர் தான் நானு.
முட்டத்தூர். முட்டத்தூர்.
ஆமா,
தேர்தல் ஆணையம் நல்லா பாத்துங்க. முட்டத்தூரும் கணபதி
காசு வாங்கிட்டாங்க.
ஓட்டுக்கு லஞ்சம் வாங்கியிருக்காரு, 1000 ரூபாய் ஐயா ஒத்துக்கிட்டாரு. இதை பார்த்து பத்திரமா பார்த்து ஐயா கைது பண்ணி உள்ள வைங்க. நன்றி, வணக்கம். நாம் நன்றி, வணக்கம்.
ஏதாவது உன்னால முடிஞ்சது கொடுங்க, உன்னால முடிஞ்சது கொடுங்க ஐயா.
என்னால முடிஞ்சது நோட்டீஸ் மட்டும் தான். ஏற்கனவே ஒரு நோட்டீஸ் கொடுத்துட்டேன். இல்ல இங்க இருக்காங்க, வச்சுக்கிட்டுலாம் வஞ்சகம் பண்ண எல்லாம் இங்க இருங்க.
ஆமா,
பச்சை பிள்ளையா இருக்காத, எல்லா இடத்துலயுமே உண்மையை சொல்லாதீங்கய்யா.
சரிங்க.
உண்மையை சொன்னீங்கன்னா அப்படி வீடியோ எடுத்து தெரியாம எடுத்து தேர்தல் ஆணையம் சொல்லி விட்டுருவாங்க. அப்புறம் கம்பிதே 1 2 3 1 2 தெரியுமா?
சரி ஐயா, வாங்க, டைம் வாங்க.
ஆமா, என்ன விட்டுருவாங்கடி, அங்கே போய் 1 2 படிக்க விட்டுருவாங்க. அதனால சத்தம் இல்லாம காசு வாங்காம பாக்கெட்ல வச்சு பேசாம இருந்துக்க. நான் வாங்க சொல்லல, ஏன் வாங்குறது வாங்காது ஓம்பிரியா. ஆல்ரெடி வாங்கிட்டீங்க, யாருக்கும் தெரியாம ஓட்டை நம்மளுக்கு போட்டு விட்டுருவோம்.
சரிங்க ஐயா.
சரியா? பாத்துங்க.
ஆ, போட்டு.
இப்ப உதயசூரியன் காசு கொடுத்தாங்க, 1000 ரூபா கொடுத்தாங்க.
ஆமா, கணபதி.
கணபதி உங்க பேரு, இந்த ஊர் பேர் என்ன?
முட்டத்தூர்.
முட்டத்தூர். நல்லபடியா இருங்க, வாழ்த்துக்கள். போயிட்டு வரவா? முடிஞ்சு.
அமோக வெற்றிங்க.
இல்ல இல்ல ஒண்ணுமே இல்ல, பீடி கட்டோட பாக்க வரையும் ஜெயிலுக்கு முடிஞ்சு. கதம் கதம். இன்னைக்குதான் கடைசி நாள். நாளைக்கு இந்நேரம் இதே, நாளைக்கு இதே நேரம் என்னை திட்டிக்கிட்டே ஜெயிலுக்கு உட்காந்துருப்பேன். போயிட்டு வரவா?
போயிட்டு வாங்க.
கரெக்டா உங்ககிட்ட வர மாட்டாங்க எல்லாம்.
அது என்ன நம்ம தலையெழுத்து அப்படி முகராசி அப்படி கரெக்டா வந்து கேட்கிறாரு, கரெக்டா வந்து மாட்டுறாரு.
எதனா ஒண்ணு கொடுங்க.
திரும்பவும் போறாங்களா?
கூட்டி.
நான் திரும்ப சொல்றேன், உங்களுக்கு புரியலையா? வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். இன்னும் 10 நிமிஷத்துல அந்த வீடியோ உலகம் பூரா பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. தேர்தல் ஆணையம் பாத்துறேன், போலீஸ்கார வந்து அழகா தூக்கிட்டு போய் பண்ணிடுவாங்க.
கொடுத்த 1000 ரூபாய் வாங்கி போயிடுவாங்க. இப்ப 1000 ரூபாய் கொடுத்தாங்கல்ல, அதை வாங்கி போயிடுவாங்க வந்து.
கையில அவுத்துட்டு வணக்கம் சொல்லுங்க எல்லா பேத்துக்கும். கையில அவுத்து விடுங்க. வணக்கம் வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
அலோக வெற்றி.
ஆமா, அமோக வெற்றி. 1000 ரூபாய் வாங்கின தப்புட்டேன்னு சொல்லிருங்க.
ஆ, தப்பு தாங்க இருக்கு.
1000 ரூபாய் வாங்கினது லஞ்சம் தான், தெரியாம வாங்கிட்டு மன்னிச்சுக்குங்க, இனிமேல் வாங்க மாட்டேன்.
ஆமா, ரஞ்சன் தான் வேற வாங்கிட்டேன். இனிமே மன்னிச்சிங்க. நான் போட மாட்டேன்.
ஓட்டு வந்து மைக் சின்னத்துக்கு போட்டுரு.
மைதீனு போடுறேங்க.
ரைட், நன்றி. 1000 ரூபாய் வாங்கினது உண்மை, உதயசூரியன் வாங்கினது உண்மை.
உண்மை. ஆமா.
1000 லஞ்சம்.
ஆ,
அடுத்த 5 வருஷத்துக்கு அவன் கொள்ளையடிக்கிறதுக்கு லஞ்சம் கொடுக்குறேன், நீ வாங்கிட்ட, அதானே உண்மை.
வாங்கிட்டேன். அதானே?
அதான்
மகிழ்ச்சி.
நல்ல மனுஷன், உண்மையிலே நல்ல மனுஷன். நான் பார்த்ததுலயே இந்த விழுப்புரம் மாவட்டத்திலே நல்ல மனுஷன் ஐயா. கணபதியா போயிட்டு வர கணபதியா.
ஐயா
மொத மொத இங்கே மொத மொத ஓட்டு கேட்க வரையில எந்த வேலை தொடங்கினா பிள்ளையார கும்பிட்டு போவாங்க. எனக்கு பிள்ளையார் மாதிரி நீயே வந்து கணபதி வந்து மொத போனியே நீ நல்லா இருப்ப மகாராஷ்டிரா.
ஆமா
போயிட்டு வரவா?
ரொம்ப மகிழ்ச்சி ஐயா.
ரைட்டு. பீடி கட்டோட வர்றேன், நானும் வைக்கிறேன்.
ஆமா
பீடி கட்டோட நேரடியாக வந்து பார்க்கலாம். நான் உள்ளே வர்றேன். உள்ளே வந்துட்டு சொல்லிட்டு பீடி கட்டு கொடுத்துட்டு, ஆமா இப்ப செலவு காசு இடையில நான் இங்க வந்து அந்த கேண்டீனுக்கு பணம் கட்டுறதுக்கு ஜெயில, இங்க விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட் ஜெயில தான் உங்களை போடுவாங்க.
ஜெயில உள்ள இருக்கும்போது பாப்பாரு.
அங்க வந்து நான் நல்லபடியா பாக்குறேன். போயிட்டு வா. எல்லாத்துக்கும் நன்றி சொல்லிருங்க.
அமோக வெற்றி, எல்லாருக்கும் நன்றி.
நன்றி நன்றி. யாருக்கு அம்மாவை வெற்றி? அம்மாவை வெற்றி யாருக்கு?
யாருக்கு நீ எதுக்கு புதிய சூரியன் சொன்னா அது ரூட்ல உங்க சொன்ன இன்னும் இல்லை.
இன்னும் என்ன சொன்னேன்?
மைக்கு அம்மாவுக்கு வெற்றி.
மைக் அம்மாவை வெற்றியா? அட சண்டாளா, பச்சோந்தி கூட ஒரு 10 நிமிஷம் கழிச்சுதான் நிறம் மாறும். அடிக்கடி உடனே உடனே நிறம் மாறி மகிழ்ச்சியா. போயிட்டு வரோம் ஐயா. நல்ல உண்மையிலே நல்ல மனுஷன். திறந்த வெளியில பேசுறீங்க. உங்களுக்கு கோர்ட்ல கேஸ் எல்லாம் இழுத்து விட மாட்டாங்க. இந்த வாய்தா வாய்தா கூப்பிடுறாங்கல்ல, ஒவ்வொரு வாய்தா மாசம் மாசம் வாய்தா அப்புறம் சாட்சி, அந்த மாதிரிலாம் இல்ல.
ஆமா
இந்த வீடியோ பார்த்தோன்னே இப்ப புதுசா சட்டத்தை மாத்திட்டாங்க, IPC எல்லாம் மாத்திட்டாங்க, இந்தியன் பீனல் கூட மாத்திட்டாங்க, இந்திய தண்டனை சட்டத்தை. அதனால இங்க இருங்க, நேரடியா வந்தா நேரடியா தூக்கிட்டு போய் ஜெயில போட்டு உடனே தண்டனை 5 வருஷம் 10 வருஷமும் உள்ளே இருந்துக்கலாம். கேஸ் நடக்காது, வாய்தாக்கள் அலைய விட மாட்டாங்க. நான் பாத்துக்கிறேன். நல்லபடியா தண்டனை வாங்கி கொடுக்குறேன். போயிட்டு வா.
அமோக வெற்றி சின்னம்
அம்மா வெற்றி யாருக்கு?
யாருக்கு மைக்கு சின்னம்
மைக் சின்னம்.
நாவுமே வரமாட்டேன். இன்னைக்கு எத்தனை பாக்கெட் இன்னைக்கு இப்ப நீங்க குடிச்சீங்கல்ல, இது பிராந்தியா சாராயமா?
அண்ணே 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 அண்ணே, எங்க கிடைக்குதுன்னு சொல்லுங்க.
பாக்கெட்டு
குடிக்கலைங்க, ஒண்ணுமே இல்லை, சும்மா உட்காந்துருங்க. என்னங்க அது?
என்ன சும்மாவே இவ்வளவு இங்க இருங்க,
ஐயோ ஐயோ,
அப்ப 1000 ரூபாய் என்ன பண்ணீங்க?
சும்மா பேசுகிற இவ்வளவு
1000 ரூபாய் என்ன பண்ணீங்க?
இல்லைம்மா,
உள்ள போங்க,
இல்ல. நான் கேக்குறது
அது வச்சுக்கிற வீடு
உள்ள போங்க, உள்ள போங்க, உள்ள போங்க.
இங்க ஒயின் ஷாப் இருக்கா இல்ல சாராயம் கிடைக்குதா?
இல்ல உள்ள போய் நில்லுங்க.
ஒயின் ஷாப்பா?
ஒன் ஜாப் தான்
நீங்க உள்ள போங்க, நீங்க உள்ள போங்க.
ஒயின் ஷாப் சாராயம் பாக்கெட்டு பாக்கெட் வெளியில கிடைக்குதா?
இல்லை. ஆமா, வெளியில ஏன் கொடுக்குறாங்க, தெரியாம கொடுப்பாங்க.
எங்க எடுத்தா போனா எங்களுக்கு வேணும் பாக்கெட் எங்க கிடைக்கும்? பாக்கெட் எங்க ஒரு பாக்கெட் 30 ரூபா 40 ரூபா எங்க கிடைக்கும்? 30 ரூபா 40 ரூபா சொல்றாங்கல்ல, அது எங்க கிடைக்கும்?
அதுக்கு போகணும், நம்ம பஸ்ஸு வண்டி கிண்டி எடுத்துன்னு போகணும்.
எந்த ஊரு?
மெயின் ரோடு இல்லை, அதுக்கு பக்கத்தில் தான்
ஊரு பேரு
முட்டை தான். அது அங்கே கேட்டுனே சொல்லுவாங்க, பாக்கெட் வாங்கி
என்னன்னு கேட்கணும் போய். சாராயம் இப்ப எனக்கு வேணும் பாக்கெட் சாராயம் என்னன்னு போய் கேட்கணும். இப்ப பிராந்தினா பிராந்தி கடையில போய் 100 ரூபா கோட்டர் விடு, 150 ரூபா கோட்டர் விடுன்னு கேட்கறான். அது மாதிரி இந்த சாராயத்தை போய் என்னன்னு கேட்கறது.
யார் யாரா எங்க தெரியும் கேட்கணும் நம்ம.
சாராயம்னே கேட்டாலும் சொல்லுவாங்களா?
ஆ சொல்லுவாங்க, எங்க தெரியும் கேட்டோம்னா சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் வந்து போய் காசு கொடுத்துட்டு அப்படியே பாக்கெட்
எங்கன்னு கரெக்டா கேளுங்க.
இப்ப வந்தா ஐயா கேட்ட இல்லன்ட்டாங்க, அதுக்கு தான் கேக்குறேன்.
எங்கன்னு கரெக்டா கேளுங்க. நான் வரேன்.
சொல்லுவாங்க, இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. ஆஃபீஸ் இருந்தீங்களா?
சரி, இப்ப நான் கூட்டிட்டு போறேன், தெரியாம ஒரு பைக்ல கூட்டிட்டு போறேன்.
நீங்க வேற, நான்லாம் ஒன்னா நம்பர் குடிக்காரன்
எனக்கு சாராய பாக்கெட் வாங்கி தரீங்களா?
ஆ
ஆளுக்கு 2 2, உங்களுக்கு 2 பாக்கெட், எனக்கு 2 பாக்கெட் காசு தர்றேன்.
5 பாக்கெட் வாங்கி நீங்களே வச்சுக்கோங்க.
எங்க நான் காட்டுக்கிறீங்களா?
வாங்க, ஆ
நான் போமா. என்ன இவ்வளவு வேகமா கிளம்புறாரு? சரி, இந்த போய் பிரச்சாரத்தை முடிச்சுட்டு வர்றேன். போவோம். போயிட்டு, ஆமா முடிச்சுட்டு வர்றேன்.
குடிச்சிட்டு வாங்க, போயிட்டு அமோக வெற்றி சின்னம்.
போயிட்டு வா. ரைட். அமோக அமோக வெற்றி யாருக்கு?
யாருக்கு?
உதயசூரியனுக்கு.
உதயசூரியனுக்கு இல்லை, உதயசூரியன் இல்லை.
ஆடா அங்க அப்பன் தன்னானே. போயிட்டு வா.
என்ன சொன்ன போ?
நாளைக்கு சாயங்காலம் ஜெயில இருப்பீங்க கணபதி வாழ். போயிட்டு வா. போயிட்டு வர. வாடா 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 வாடா. அங்கே கொடுத்தாச்சா?
ஐயா. மகிழ்ச்சி ஐயா.